வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஓட்டுநரோட நடத்துனர் பணி, அதற்கான இதுதான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து இதுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்தாங்க, தேர்வு அப்படின்றதுமே வச்சாங்க. தகுதியான நபர்களுக்கு வந்து லெட்டர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது நேர்முக தேர்வு இந்த டேட்டில் நடக்கும் அப்படின்னு 26ஆம் தேதியிலிருந்து செய்முறை தேர்வு அப்படின்றது நடைபெறும் அப்படின்னு அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ லெட்டர் அப்படின்றதுமே வந்து அவங்க போஸ்டரில் போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து லெட்டர் ரிசீவ் ஆகிடுச்சு, ஒரு சிலருக்கு ரிசீவ் ஆகலை. ஸோ ரிசீவ் ஆகிறவங்களும் சரி ஆகாதவங்களும் சரி, ரிசீவ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான். மேபி எனக்கு தெரிஞ்சு செகண்ட் லிஸ்ட், அதாவது இதில் போயிட்டு நிறைய பேர் எலிஜிபிள் ஆகலை, எலிஜிபிள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மறுபடியும் வந்து இன்னொரு லெட்டர் கொடுத்து இன்னும் ஒரு, அதாவது இன்னும் ஒரு 1:2 அல்லது 1:3 கூட அவங்க கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் எலிஜிபிள் யாரும் ஆகலை அப்படின்ற பட்சத்தில். ஸோ அதை வந்து செய்முறை தேர்வு நடைபெறும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. 26ஆம் தேதியிலிருந்து இந்த செய்முறை தேர்வில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது, எத்தனாம் தேதி நடைபெறும் அப்படின்ற விஷயத்தில் தான் இங்கே வந்து பேப்பர் கட்டிங்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த பணியிடத்தில் எங்கெங்கே நடைபெறும் அப்படின்றது உங்களுடைய ஹால் டிக்கெட் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். அதே போல் ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருந்தோம். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ அதில் ஏதாவது தகுதி இழப்புகள் ஏற்படும் அப்படின்னா வெளியில் தான் போக சொல்லுவாங்க. அதே போல் 1:4 அப்படின்றனால நமக்கு 4 பேருமே இப்போ எலிஜிபிள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளை எடுத்துருவாங்களா அப்படின்னா கிடையாது. அதை வந்து அவங்க இது பண்ணிட்டு கூட வேறு யாரையாவது கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் ப்ராப்பராக போங்க. இல்லைன்னா செகண்ட் லிஸ்ட் கொடுத்து கூட அவங்க ஃபில்லப் பண்ணுறதுக்கான சான்சஸும் ஏற்படும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். வேலைவாய்ப்பு அலுவலகம் பரிந்துரைத்த மற்றும் இணையதளம் மூலம் விண்ணப்பித்தவர்கள் மொத்தமாக தகுதி பெற்ற 11,117 பேருக்கு சாலை போக்குவரத்து நிறுவனம், அண்ணா பல்கலைக்கழகம் இதில் வந்து எவ்வளோ பேர் எழுதுனாங்க அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காங்க. இதைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் செய்முறை தேர்வுக்காக அழைப்பு கடிதம் அனுப்பப்படுகிறது. இந்நிலையில் வரும் 26ஆம் தேதி முதல் செய்முறை தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறுகையில், வெளிப்படைத்தன்மையுடன் தேர்வுகள் நடத்த வேண்டும் என நீதிமன்ற உத்தரவு இருப்பதால் தேர்வுக்கான பணிகள் தாமதமாகின்றன. தினமும் குறைவான அளவிலேயே செய்முறை தேர்வுக்கு அழைப்பு விடுக்க திட்டமிடப்பட்டுள்ளோம். சென்னை, குரோம்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, திருச்சியில் உள்ள சாலை போக்குவரத்து நிறுவனங்கள் என 3 இடங்களில் செய்முறை தேர்வு நடத்தப்பட உள்ளது. பிப்ரவரி மாதத்தில் நேர்முக தேர்வு நடத்தப்படும். மார்ச் மாதத்திற்குள் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றனர். ஸோ இப்போ பிப்ரவரியில் வந்து இது முடிஞ்சிடும், மார்ச்சில் வந்து பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து முழுமையான தகவல்கள் அவங்களே இந்த நியூஸ் கட்லேயே கொடுத்துட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. ஸோ எவ்வளோ நபர்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றத அவங்க இதில் மென்ஷன் பண்ணலை. மேக்ஸிமம் வந்து 1:4 அப்படின்ற ரேஷியோவில் தான் அனுப்பியிருப்பாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் வரலன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ 1:4 அப்படின்றதுனால இதுக்கப்புறம், அதாவது இப்போ வந்து போய் இந்த 1:4 வந்து 4-6 24 2500 பேர் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 2500 நபர்களுமே அதில் வந்து அவங்க தகுதியான நபர்கள் வரலை அப்படின்ற பட்சத்தில் மறுபடியும் செகண்ட் இன்டர்வியூ லிஸ்ட், சாரி second செய்முறை தேர்வுக்கு இன்னொரு லிஸ்ட் கொடுப்பாங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு செகண்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. அதில் எலிஜிபிள் ஆகிற நபர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களையும் எடுத்து உள்ளே போடுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் வந்து நடைமுறை அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.